அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அதாயி பள்ளி நிர்வாகத்தினர்களுக்கும் மாணவர்களுக்கும் முதற்கண்ணின் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தேசிய கொடியை வடிவமைத்தது நம்ம இஸ்லாமிய பெண். ஆகவே அந்த தேசிய கொடியை ஏற்றுவதில் மிக பெருமையடைகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அதாயி குழுமத்திற்கும் மாணவர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்கள் முதல் சும்ரா மாணவர்கள் 2 பேர் அவ்வளோ அழகாக பேசினாங்க. மோட்டிவேஷன் ஸ்பீச்சு ஒரு அற்புதமான கதையை சொல்லி அதில் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை நம்ம இடத்துல பகிர்ந்து கொண்டார்கள். தற்போது அந்த 2 மாணவர்களுக்கு, ஏன்னா முதல் சும்ராலே மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு ஒரு கெட்ஸ் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆர்வம் வேணும். அல்லாஹு தஆலா மென்மேலும் அவர்களுடைய ஆர்வத்தை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்துவானாக. தற்போது முகமது இஸ்ஹாக் அத்தாய் அவர்களுக்கும் முகமது அத்தாய் அவர் கம்பத்தை சார்ந்த அவருக்கும் மெடல் அணிவித்து இன்ஷா அல்லாஹ் ஊக்கப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ்.
To our Bilali Tariq Ustad to honor our Chief Divinity by Shield. Nare Takbir.